உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார், அஞ்சாதே கலங்காதே. ஊரெல்லாம் உன்னை ஒதுக்கினாலும் உன் தேவன் விலக மாட்டார். துக்கங்கள் எல்லாம் மாறும், சந்தோஷம் வாழ்வில் கூடும், துயரங்கள் எல்லாம் மறையும், நெஞ்சினில் நிம்மதி நிறையும். உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார், அஞ்சாதே கலங்காதே. ஊரெல்லாம் உன்னை ஒதுக்கினாலும் உன் தேவன் விலக மாட்டார்.
இயேசு அவர்களுடைய எண்ணங்களை அறிந்து கை சூம்பியவரை நோக்கி, எழுந்து நடுவே நில்லும் என்றார். அவர் எழுந்து நின்றார். இயேசு அவர்களை நோக்கி, உங்களிடம் ஒன்று கேட்கிறேன், ஓய்வு நாளில் நன்மை செய்வதா, தீமை செய்வதா, உயிரை காப்பதா, அழிப்பதா, எது முறை என்று கேட்டார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே கிறிஸ்து சூம்பிய கையனை ஓய்வு நாளிலே குணமாக்குகிறார். ஒவ்வொரு ஜூதனும் சட்டங்களை தவறாமல் கடைபிடிக்க கடமைப்பட்டவன். ஓய்வு நாளில் விதிகளை மீறி அவனை குணப்படுத்தினால் அவர் மீது குற்றம் சுமத்தி கொன்றுவிடலாம் என்ற எண்ணம் பரிசேயர் சதுசேயர்களின் மனதில் புரையோடி கிடக்கிறது. இதை கிறிஸ்து பொருட்படுத்தாமல் துணிந்து அவனை குணப்படுத்துகிறார். அன்றைய நிகழ்வு இன்றும் நம் சமூகத்திலே நடக்கிறது. தனது மக்கள் நலனில் அதிக அக்கறை கொண்டு விடுதலையடைய பாடுபட்டார் ஆஸ்கார் ரொமைரோ. அடிமைப்படுத்தப்பட்ட தன் மக்களாகிய கருப்பர்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காக தன்னுயிர் ஈந்தார் மார்ட்டின் லூதர் கிங். இப்படி எத்தனையோ நல்ல உள்ளங்கள் மக்களின் நலன் கருதி தங்கள் இன்னுயிரையும் துச்சமென கருதி இழந்திருக்கின்றனர். இவர்களது வாழ்விலும் பரிசேய சதுசேய மனம் கொண்ட மக்கள் இருந்தனர். இந்த பரிசேய சதுசேய மனம் கொண்டவர்களால் 1000 தடங்கல்கள் வந்தாலும் அதனை தகர்த்தெறிந்து நன்மை செய்தனர். இன்று நம்மிலும் மக்கள் நலன் கருதி துணிந்து பல்வேறு செயற்பாடுகளை கட்டியெழுப்பி நன்மை பல செய்து வருகிறவர்கள் ஒரு புறமும், அதனை தடுத்து நிறுத்த முயல்கிறவர்கள் மறுபுறமும் இருக்கிறார்கள். நன்மை செய்வதை தடுப்பவர்கள் சுயநலத்தையே வாழ்க்கையாகவும் சட்டங்களை அதனுடைய விதிமுறையாகவும் கொண்டு வாழ்பவர்கள். இவர்கள் தங்களுக்கு செல்வாக்கு பெருமை கிட்ட வேண்டும் என நன்மை செய்பவர்களை ஒழிக்க முற்படுகின்றனர் என்று இயேசு உன்னையும் என்னையும் பார்த்து, மகனே மகளே, நீ எந்த வகையை சார்ந்திருக்கிறாய் என்று கேட்கிறார். பதில் என்ன சொல்லப் போகிறோம்? நன்மையால் தீமையை வெல்ல அவரிடமே வரம் கேட்டவர்களாக, அவருடைய கரம் பற்றியவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
காலை நிலத்தில் மன்னாவை பொழிந்த ஆண்டவர் உனக்கு நன்மை செய்வார். அவரின் சமூகம் முன்பாகச் செல்லும் தீமைகள் உன்னை அணுகாது. இமயம் போல் சூழ்ந்திடும் துயரங்களை பனி போல் மறைந்திடச் செய்திடுவார். உலகம் முடியும் வரை உயிருள்ள தேவன் உடனிருப்பார். உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார். அஞ்சாதே கலங்காதே.